panithuligal அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு யுத்த வீராங்கனை. தியான வசனம் நியாயாதிபதிகள் ஆறு பனிரெண்டு. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஜெர்மானியர்கள் ஊடுருவிய தருணத்துல நேசிப்பதிலும் வேலை செய்வதிலும் குடும்பத்தோடும் நண்பர்களோடும் நேரம் செலவழிப்பதிலும் தன் வாழ்க்கையை நடத்திய டயட் ஈமன் என்ற பெண்மணி கூச்ச சுபாவம் கொண்ட ஒரு சாதாரண பெண். உங்கள் வீட்டிற்கு ஒரு அபாயம் என்றால் ஒரு நெருப்பு கோழி தன் தலையை மண்ணுக்குள் புதைத்துக் கொள்வது போல செயல்பட வேண்டும் என்று டயட் பின் நாட்கள்ல எழுதுறாங்க. ஜெர்மானிய கலகக்காரர்களை எதிர்த்து நிற்கும் அழைப்ப தேவன் தனக்கு தந்துள்ளதாக எண்ணிய இவங்க தன்னுடைய ஜீவனை பணயம் வைத்து யூதர்களையும் பாதிக்கப்பட்ட ஜனங்களையும் ஜெர்மானியர்களின் கண்ணில் படாத வகையில ஒளித்து வைத்தாங்க. அடையாளம் தெரியாத இந்த இளம்பெண் தேவனுடைய யுத்த வீராங்கனையா மாறினாங்க. டயட்டை போன்றே சற்றும் பொருந்தாத சில கதாபாத்திரங்களை தேவன் பயன்படுத்திய பல சம்பவங்களை வேதத்துல நாம் பார்க்கலாம். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இது கிதியோனை பார்த்து தேவதூதன் சொன்ன ஒரு வார்த்தை. அப்பொழுது கிதியோன் இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த மீதியானரின் கைக்கு தப்புவிக்கும் பொருட்டு கோதுமையை ரகசியமா போரடித்துக் கொண்டிருந்தார். அவர் இஸ்ரவேலில் மனாசே கோத்திரத்துல மிகவும் எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய தகப்பனார் வீட்டில் உள்ள எல்லாரை காட்டிலும் மிகவும் சிறியவர். அவர் தேவனுடைய அழைப்பை நம்பாமல் அவைகளை உறுதிப்படுத்த பல அடையாளங்களை தேவனிடத்துல கேட்கிறார். ஆனாலும் தேவன் கிதியோனை கொண்டு மீதியானரை முறியடித்தார். தேவன் கிதியோனை பராக்கிரமசாலியாகவே பார்த்தார். தேவன் கிதியோனோடு இருந்து அவரை ஊக்கப்படுத்தியது போல தேவன் நம்மையும் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் ஏற்று சிறிய மற்றும் பெரிய வழிகளில் அவருக்காக வாழ்ந்து ஊழியம் செய்யும் பொருட்டு நமக்கு தேவையான அனைத்தையும் தருகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று எபேசியர் ஒன்று மூன்று கூறுகிறது. நம்முடைய பாதுகாப்பற்ற சூழலிலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து கொண்டு போய் நம்ம அவருக்கு எப்படி ஊழியம் செய்ய வைத்திருக்கிறார் என்ற அனுபவத்தை மற்றவங்களுக்கு சொல்லி பாதுகாப்பான ஊழியம் செய்ய உங்களையும் தேவன் அழைக்கிறார். பாதுகாப்பான என்றால் ஞானமாய் ஊழியம் செய்ய அழைக்கிறார். எப்படியெல்லாம் ஊழியம் செய்யலாம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவனுக்கென்று ஊழியம் செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.